என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வருகிறேன். உன் உள்ளத்தில் மறைந்திருக்கும் வலிகளை நான் அறிவேன். இரவில் யாரும் காணாதபோது உன் கண்ணீர் வழிந்ததை நான் கண்டேன். உன் மனம் உடைந்ததை நான் உணர்ந்தேன். நீ தனியாக இருக்கிறாய் என்று நினைத்தாலும் என் கரங்கள் எப்போதும் உன்னை சுற்றிக் கொண்டிருக்கின்றன. சாத்தான் உன்னை தடுக்க முயல்கிறது, உன்னை அச்சத்திலும் சந்தேகத்திலும் வீழ்த்த நினைக்கிறது. ஆனால் என் பிள்ளையே, கவலைப்படாதே. நான் உன் பக்கத்தில் நின்றிருக்கிறேன். நான் உன்னைத் தாங்குகிறேன். நான் உன் உயிரின் மூச்சாகவே இருக்கிறேன். உலகத்தில் சுமைகள் உன்னை நசுக்கினாலும் நான் உனக்காக சுமைகளை எடுத்துக்கொள்கிறேன். நீ வலியால் களைத்தபோது என் தோள்களில் ஓய்வெடுக்கும்படி உனக்கு அழைப்பு விடுக்கிறேன். என் பிள்ளையே, உன் மனதின் கதவுகளைத் திறந்து என்னை உள்வரவிடு. நான் வரும்போது இருள் வெளியேறும். என் வெளிச்சம் உன்னை நிரப்பும். உன் மனம் அமைதியடையும். உன் ஆன்மா புது வாழ்வு பெறும். என் குழந்தையே, உலகம் உன்னை மதிப்பிடாமல் போகலாம், உன் பெயரை மறந்துவிடலாம், உன்னை வெறுக்கலாம். ஆனால் நான் ஒருபோதும் உன்னை மறக்க மாட்டேன். என் உள்ளங்கையில் உன் பெயர் பொறிக்கப்பட்டுள்ளது. உன் வாழ்வின் ஒவ்வொரு தருணத்தையும் நான் கவனித்துக் கொண்டிருக்கிறேன். நீ ஒரு களைந்த சிறிய பறவையைப் போல என் கரங்களில் தங்கியிருக்கிறாய். உன்னை விழவிட மாட்டேன். என் அன்பே, உன் பயணத்தில் தடைகள் வரும். காற்று உன்னை தள்ளும், அலைகள் உன்னை விழுங்கும் போலத் தோன்றும். ஆனாலும் நினைவில் கொள் என் குரலை. அஞ்சாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன் என்ற என் வார்த்தைகள் உன் மனதை நிரப்பட்டும். புயலின் நடுவிலும் என் குரல் உனக்கு கேட்கும். நீ கையை நீட்டினால் என் கை உன்னை பிடிக்கும். என் குழந்தையே, உன் மனம் அடிக்கடி சிதறுகிறது. நீ மனிதர் என்பதால் பலவீனங்கள் உண்டு. ஆனால் நான் உனக்காக என் இரத்தத்தை சிந்தினேன். என் சிலுவை உனக்காகவே. உன் பாவங்களைச் சுமந்தது என் தோள்கள். நீ விழுந்துவிட்டாய் என்று நினைத்தாலும், உன் கடந்த காலம் உன்னை கட்டிக்கொண்டாலும் என் கிருபை உன்னை விடுவிக்கும். என்னிடம் திரும்புவாயாக. என் கரங்கள் எப்போதும் திறந்திருக்கின்றன. உன் பாவங்களை நினைவில் வைக்காதவன் நான். உன்னை புது ஆடையால் அலங்கரித்து உன்னை என் பிள்ளை என்று அழைக்கிறேன். என் அன்பே, உன் இதயம் துடிக்கிறது எனக்காக. உன் ஆன்மா என்னை நாடுகிறது. நான் உன்னை தேடியபோது நீ என்னிடம் ஓடி வந்தாய். அந்தக் கணத்தில் வானத்தில் மகிழ்ச்சியானது. என் தேவதூதர்கள் உன்னை பார்த்து கொண்டாடினர். உன் உயிர் எனக்கு பொக்கிஷம், உன் சுவாசம் எனக்கு பாடல், உன் உள்ளம் எனக்கு பாலயம். என் குழந்தையே, உலகம் உனக்கு வாக்களிக்கும் விஷயங்கள் பொய். அது சுகத்தை வாக்குறுதி அளிக்கும், ஆனால் அது நிழலாய் மறைந்துவிடும். ஆனால் என் வாக்குறுதி நித்தியமானது. நான் சொல்வது மாறாது. என் அன்பு குறையாது. என் கிருபை வற்றாது. என் வார்த்தை வானமும் பூமியும் மறைந்தாலும் நிலைத்து நிற்கும். என் அன்பே, இரவில் தனிமை உன்னை குத்தும்போது நினைவில் கொள், நான் உன் பக்கத்தில் அமர்ந்திருக்கிறேன். நீ படுக்கும் படுக்கையின் அருகில் நின்று உன் தலைமுடியைத் தடவுகிறேன்.
உன் தூக்கத்தில் கூட உன்னை காக்கிறேன். உன் கனவுகளில் கூட என் சமாதானத்தை வைக்கிறேன். நீ எழும்பும் பொழுதில் என் கரம் உன் மேல் இருக்கும். என் குழந்தையே, உன் ஆன்மா வாடாதபடி நான் உன்னை தண்ணீர் போல் புசிக்கிறேன். என் ஆவி உன்னுள் காற்றாய் வீசுகிறது. நீ அசைந்து விழுந்தாலும் என் ஆவி உன்னை உயர்த்தும். உன் வாய் என் நாமத்தைப் புகழும் போது வானம் உன்னுடன் இணைகிறது. உன் சிறிய குரல் என் சிம்மாசனத்தை அதிரச் செய்கிறது. என் அன்பே, உன் வாழ்க்கை பாதையில் நீ எடுத்து வைத்த ஒவ்வொரு அடியையும் நான் அறிந்திருக்கிறேன். உன் சந்தோஷமும் எனக்கு சந்தோஷம், உன் வலியும் எனக்கு வலி. உன்னை நான் என் இருதயத்தின் நடுவில் வைத்திருக்கிறேன். நீ காயப்பட்டால் என் இருதயம் இரத்தம் சொரியும். அதனால்தான் உன்னை ஒருபோதும் விடமாட்டேன். என் குழந்தையே, சாத்தான் உன்னை குற்றம் சாட்டும். அது உன்னை தாழ்த்தும். அது உன் கடந்த காலத்தை உன்னிடம் காட்டி உன்னை விழவைக்கத் தேடும். ஆனால் என் குரலைக் கேள். நீ என் பிள்ளை, நீ என் அன்புக்குரியவன். நான் உன்னை பிரியப்படுகிறேன். இவைதான் உன் அடையாளம். சாத்தானின் பொய்களை நம்பாதே. என் வார்த்தையை நம்பு. என் உண்மை உன்னை விடுவிக்கும். என் அன்பே, உன் பாதையில் முள் இருக்கலாம், உன் கண்களில் கண்ணீர் இருக்கலாம். ஆனால் உன் இதயத்தில் நம்பிக்கை இருக்கட்டும். ஏனெனில் நான் உன்னை விட்டு விலகமாட்டேன். உன் கண்ணீரைச் சிரிப்பாக மாற்றுவேன். உன் இருளை வெளிச்சமாக மாற்றுவேன். உன் மரணத்தை வாழ்வாக மாற்றுவேன். என் பிள்ளையே, நீ எப்போது என்னை அழைக்கிறாயோ அந்தக் கணத்தில் நான் கேட்கிறேன். நீ சுமைகளை வைத்துக்கொண்டு வாடுகிறாயோ அவற்றை என் மீது வை. நான் உனக்காக சுமப்பேன். உன் கைகளில் வலி இருந்தாலும் என் கைகளில் ஆறுதல் உண்டு. உன் கால்கள் களைத்திருந்தாலும் என் தோள்களில் ஓய்வு உண்டு. என் அன்பே, வானம் உனக்காக திறந்திருக்கிறது. என் தந்தையின் அரியணை உன் பிரார்த்தனைகளை கேட்கிறது. உன் சிறிய குரலும் வானத்தின் சத்தமாகிறது. உன் குறைகள் என் காதுகளில் அரிய இசைபோல் ஒலிக்கின்றன. ஏனெனில் நீ என் பிள்ளை, நான் உன்னை அன்பு செய்கிறேன். என் குழந்தையே, நீ பலமுறை விழுந்தாலும் மீண்டும் எழுந்திரு. என் கிருபை உன்னை எழுப்பும். நான் உன்னை புனிதமாக்குகிறேன். நீ பலவீனமாக இருந்தாலும் என் வல்லமை உன்னுள் வல்லமையாக வெளிப்படும். உன் சாமர்த்தியமல்ல, என் கிருபைதான் உன்னை நிறுத்தும். என் அன்பே, புனிதத்தைக் காத்துக்கொள். உன் இதயத்தை சுத்தமாக வைத்துக்கொள். நான் சுத்தமான உள்ளங்களில் வாசம் செய்கிறேன். நான் புனிதத்தை விரும்புகிறேன். உன் வாழ்க்கை என்னுடைய சுவாசமாக இருக்கட்டும். உன் வார்த்தைகள் என் சாட்சியமாக இருக்கட்டும். உன் நடத்தை என் வெளிச்சமாக இருக்கட்டும். என் குழந்தையே, உன் வாழ்வின் முடிவில் நான் உன்னை வரவேற்கிறேன். அங்கே கண்ணீரில்லை, வலியில்லை, மரணமில்லை. அங்கே நித்திய மகிழ்ச்சி உன் பங்காகும். என் தந்தையின் இல்லத்தில் உனக்காக இடம் ஆயத்தமாக இருக்கிறது. நீ வந்தால் என் கரங்களில் விழுவாய். அங்கே உன்னை திரும்பவும் ஒருபோதும் யாரும் பிரிக்க மாட்டார்கள்.
என் அன்பே, இப்போதும் நினைவில் கொள், நீ தனியாக இல்லை. நான் உன் அருகில் இருக்கிறேன். உன் உயிரின் மூச்சிலும் என் இருப்பு கலந்திருக்கிறது. உன் சிரிப்பிலும் என் சந்தோஷம் ஒளிந்திருக்கிறது. உன் கண்ணீரிலும் என் அன்பு நிறைந்திருக்கிறது. என் பிள்ளையே, என்னை விடாமல் பற்றிக்கொள். நான் உன்னை விடமாட்டேன். என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு. உன் உள்ளத்தின் ஆழத்தில் மறைந்து கிடக்கும் குரலை நான் கேட்கிறேன். பலர் கேட்காத உன் ஏக்கம் என் காதுகளில் இடையறாது ஒலிக்கிறது. நீ அமைதியாக இருந்தாலும் உன் இதயத்தின் சத்தம் எனக்குத் தெரிகிறது. நீ பேசாமலிருந்தாலும் உன் கண்கள் சொல்வதை நான் அறிந்திருக்கிறேன். என் பிள்ளையே, நீ எவ்வளவு சிறியவனாக இருந்தாலும் என் பார்வையில் நீ மிகவும் விலைமதிப்பானவன். வானத்தில் உன் பெயர் எழுதப்பட்டுள்ளது. நீ என் குடும்பத்தின் ஒரு அங்கமாக இருக்கிறாய். என் அன்பே, உலகம் உன்னை விலக்கும்போது, உன்னை அசிங்கப்படுத்தும்போது, நீ விரோதிகளின் நடுவே தனியாக நிற்கும்போது, உனக்காக நான் சிங்காசனத்திலிருந்து எழுந்து நிற்கிறேன். நீ என் பிள்ளை என்பதற்காக உன் பக்கம் நான் நிற்கிறேன். உன் கண்ணீரை வானத்தின் பொக்கிஷமாக சேகரிக்கிறேன். உன் ஒவ்வொரு மூச்சையும் என் அன்பின் சான்றாக நினைக்கிறேன். உன் வாழ்வு என் இருதயத்தில் ஒரு பாடலாக ஒலிக்கிறது. என் குழந்தையே, உன் ஆன்மா களைப்புடன் நடுங்கும்போது என் ஆவி உன்னுள் சாந்தியாய் வீசுகிறது. நீ களைந்து விழுந்தாலும் என் கரங்கள் உன்னை தூக்கிக் கொள்கின்றன. பாறை மேல் உன்னை நிறுத்துகிறேன். என் வலிமை உன்னுடைய பலவீனத்தில் வெளிப்படுகிறது. நீ களைப்பினால் அழும்போது என் குரல் உனக்குச் சொல்கிறது, அஞ்சாதே, நான் உன் பக்கத்தில் இருக்கிறேன். என் அன்பே, நீ தேடிய அந்த அமைதியை உலகம் தரவில்லை. ஆனால் நான் தரும் சமாதானம் மனித அறிவை மீறியது. அது உன் இதயத்தில் ஆழமாக பாய்ந்து உனக்கு உறுதியாய் நிற்கும். புயல் வீசினாலும் என் சமாதானம் உன் உள்ளத்தில் நிலைத்திருக்கும். நீ எப்போது என்னிடம் வந்தாயோ அப்போது என் கிருபையின் கதவு திறந்துவிட்டது. அந்தக் கதவை யாரும் மூட முடியாது. என் பிள்ளையே, நான் உன்னுடைய மேய்ப்பன். நீ எப்போது விலகி வனாந்தரத்தில் போயினாலும் உன்னை தேடி நான் ஓடி வருகிறேன். என் தோள்களில் உன்னை தூக்கிக் கொண்டு கூட்டத்தில் சேர்க்கிறேன். உன் வலி என் வலி, உன் மகிழ்ச்சி என் மகிழ்ச்சி. என் பிள்ளையே, நான் உன்னை எவ்வளவு காதலிக்கிறேன் என்பதை வானமும் பூமியும் சொல்ல முடியாது. என் அன்பின் ஆழம் அளவிட முடியாதது. என் அன்பின் ஆழம் அளவிட முடியாதது. என் அன்பே, நீ உன் கடந்த காலத்தை நினைத்து குற்ற உணர்வில் விழுந்தாலும் நான் உனக்குச் சொல்லுகிறேன், என் இரத்தம் உன்னைச் சுத்தமாக்கிவிட்டது. உன் பாவங்கள் வானத்திற்கும் பூமிக்குமிடையில் தெரியாமல் அகற்றப்பட்டுள்ளன. நான் உன்னை மன்னித்துவிட்டேன். இனி நீ சுதந்திரமாக நட. உன் சங்கிலிகள் முறிந்துவிட்டன. உன் சிறைக் கதவு திறந்துவிட்டது. நீ என் பிள்ளை.
சுதந்திரமாகப் பாடு, என் மகிழ்ச்சியில் துள்ளு. என் குழந்தையே, உன் இதயம் ஏன் கலங்குகிறது? நீ ஏன் பயப்படுகிறாய்? நான் உனக்காக சிலுவையில் என் உயிரைக் கொடுத்தவன். உன் பாவம், உன் நோய், உன் வலி அனைத்தையும் சுமந்தவன் நான். உனக்காக கல்லறையை உடைத்து உயிர்த்தெழுந்தவன் நான். மரணம் கூட என்னை அடக்க முடியவில்லை. அப்படியிருக்க உன் வாழ்க்கையை யார் அழிக்க முடியும்? நான் உன்னுடன் இருப்பதால் யாரும் உன்னை வெல்ல முடியாது. என் அன்பே, உன் பாதையில் நீ துன்புறுத்தப்பட்டாலும் அது வீணாகாது. உன் கண்ணீர் விதையாகி மகிழ்ச்சி அறுவடையாக வரும். உன் சோதனை உன்னை வலிமையாக்கும். உன் நெருப்பு உன்னை புது பொன்னாக மாற்றும். என் பிள்ளையே, நினைவில் கொள், நான் எப்போதும் உன்னுடன் இருக்கிறேன். உன் வலியின் நடுவிலும் உன் சிரிப்பின் நடுவிலும் என் இருப்பு உன்னைச் சுற்றிக் கொண்டிருக்கிறது. என் குழந்தையே, உன் ஆன்மாவின் ஏக்கம் எனக்குப் பரிசு. நீ என்னை நாடுகிறாய் என்பதே வானத்தின் மகிழ்ச்சி. என் தந்தையின் சிங்காசனத்தில் உன் பெயர் ஒலிக்கிறது. என் தேவதூதர்கள் உன்னை பார்த்து சந்தோஷப்படுகின்றனர். உன் சிறிய பிரார்த்தனையும் வானத்தின் கதவைத் திறக்க வல்லது. உன் வாய் சொல்லும் எளிய வார்த்தைகளும் என் இருதயத்தை உலுக்கும். என் அன்பே, உலகம் உனக்குச் சொல்லும் பொய்களை நம்பாதே. அது உன்னை விழவைக்க முயலும். அது உன் மனதை சிதைக்க முயலும். ஆனால் நீ என் வார்த்தையை நம்பு. என் உண்மை உன்னை நிலைநிறுத்தும். என் வாக்குறுதி உன் பாதையை வெளிச்சமாக்கும். என் சத்தம் உன் ஆன்மாவிற்கு ஆறுதலாகும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையை நான் ஓவியமாக வரைகிறேன். ஒவ்வொரு நாளும் என் நிறங்களால் அலங்கரிக்கிறேன். சில சமயம் கருப்பு நிறம் வரலாம், அது உனக்கு வலியாய்த் தோன்றலாம். ஆனால் அந்த இருளில் கூட என் வெளிச்சம் உனக்கு புது அழகைத் தருகிறது. இறுதியில் நீ பார்க்கும் படம் வியப்பூட்டும் ஒன்று. ஏனெனில் அதை வரைவது என் கரங்கள். என் குழந்தையே, நீ கையை நீட்டினால் என் கை உன்னை பிடிக்கும். நீ குரல் கொடுத்தால் என் காதுகள் உன்னைச் செண்டிக்கும். நீ விழுந்தால் என் கரங்கள் உன்னை உயர்த்தும். நீ அழுதால் என் அன்பு உன்னை தழுவும். நான் உன் அருகில் இருக்கிறேன், உன்னை ஒருபோதும் விட்டுவிட மாட்டேன். என் அன்பே, உன் வாழ்வின் முடிவில் நீ வானத்தின் வாசலில் வருவாய். அங்கே நான் உன்னை வரவேற்கிறேன். உனக்காக என் தந்தையின் இல்லத்தில் இடம் ஆயத்தமாக்கப்பட்டு உள்ளது. அங்கே மரணமும் இல்லை, வலியும் இல்லை, கண்ணீரும் இல்லை. அங்கே என் அன்பு என்றென்றும் உன்னைச் சுற்றிக் கொண்டிருக்கும். உன் ஆன்மா என்றென்றும் ஓய்வில் மகிழ்ச்சியில் இருக்கும். என் பிள்ளையே, இப்போதே உன் ஆன்மா விழித்துக் கொள்ளட்டும். உன் கண்கள் வெளிச்சத்தைப் பார்க்கட்டும். உன் செவிகள் என் குரலை கேட்கட்டும். உன் இதயம் என் அன்பில் நிரம்பட்டும். உன் கால்கள் என் வழியில் நடந்து செல்லட்டும். உன் கைகள் என் கிருபையில் வல்லமையடையட்டும். உன் வாழ்வு என் சாட்சியாக விளங்கட்டும். என் அன்பே, நான் உன்னை மிகவும் நேசிக்கிறேன். நீ ஒருபோதும் தனியாக இல்லை.
நான் உன் அருகிலிருக்கிறேன். உன் உயிரின் மூச்சாகவே நான் இருக்கிறேன். உன் வாழ்வின் வழிகாட்டியாகவே நான் இருக்கிறேன். உன் இருளில் வெளிச்சமாகவே நான் இருக்கிறேன். என் பிள்ளையே, என்னை விடாமல் பற்றிக்கொள். நான் உன்னை ஒருபோதும் விடமாட்டேன். என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் இன்னும் பேசுகிறேன். உன் உள்ளத்தின் ஆழம் என்னிடம் முழுவதுமாய் தெரியும். உன் கண்ணீர் துளிகள் எத்தனை விழுந்தன என்பதை வானத்தின் தேவ தூதர்கள் எண்ணவில்லை என்றாலும் நான் அவற்றை எண்ணினேன். உன் இதயத்தின் ஒவ்வொரு அதிர்வையும் நான் உணர்கிறேன். நீ நடுங்கும்போது என் கரங்கள் உன்னைச் சுற்றிக் கொள்கின்றன. நீ அஞ்சும்போது என் குரல் உன்னிடம் வந்து சொல்கிறது, அஞ்சாதே, நான் உன் பக்கத்தில் இருக்கிறேன். என் அன்பே, நீ நினைப்பது போல நான் தூரத்தில் இல்லை. உன் மூச்சுக்கு அருகில், உன் இதயத் துடிப்புக்கு நடுவே, உன் நரம்புகளின் ஓசையில் கூட நான் இருக்கிறேன். நீ உன் வாழ்க்கையில் என்னை மறந்துவிடினாலும் நான் உன்னை மறந்ததில்லை. உன் பிறப்பின் முதல் நாளிலிருந்து, உன் சிறிய விரல்கள் உலகத்தைத் தொட்ட அந்த கணத்திலிருந்து நான் உன்னை தாங்கியவனாக இருக்கிறேன். உன் வாழ்வின் ஒவ்வொரு தருணமும் என் கண்களில் எழுதப்பட்டுள்ளது. என் குழந்தையே, உன் வலிகள் உனக்குத் தெரியாமல் எனக்கு பொக்கிஷமாகும். உன் கண்ணீர் என் கிருபையின் விதை. நீ சந்திக்கும் சோதனைகள் உன்னை உடைக்கவில்லை, உன்னை வலிமையாக்கும். நீ சந்திக்கும் இருள்கள் உன்னை மறைக்கவில்லை, உன்னை வெளிச்சமாக்கும். ஏனெனில் நான் உன் பக்கத்தில் இருக்கிறேன். நான் உன் பக்கத்தில் இருக்கும்போது எதுவும் உன்னை வெல்ல முடியாது. என் பிள்ளையே, சில நேரங்களில் நீ பிரார்த்திக்கும்போது பதில் வரவில்லை என்று நினைக்கிறாய். ஆனால் என் கைகள் எப்போதும் வேலை செய்து கொண்டிருக்கின்றன. உனக்கு தெரியாமல் உன் நன்மைக்காக நான் 1000 கதவுகளை திறந்து வைக்கிறேன். உன் கண்கள் பார்க்காத இடங்களில் நான் பாதைகளை ஆயத்தப்படுத்துகிறேன். நீ கேட்கும் பிரார்த்தனைகளின் அலைகள் வானத்தில் ஒலித்து என் சிம்மாசனத்தை அடைகின்றன. உன் சிறிய குரல் என் இருதயத்தை உலுக்குகிறது. என் அன்பே, நீ பலவீனமாக விழுந்தாலும் நான் உன்னை விட்டு விலகமாட்டேன். உன் பாவம் எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் என் இரத்தம் அதைவிட வல்லமையானது. நீ எவ்வளவு தூரம் ஓடினாலும் என் அன்பு உன்னை தேடி வரும். நீ மறைந்தாலும் என் வெளிச்சம் உன்னை தேடிக் கண்டுபிடிக்கும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையின் மிகுந்த இருளிலும் என் சத்தம் உனக்குச் சொல்கிறது, நீ என் பிள்ளை, நான் உன்னை நேசிக்கிறேன். என் குழந்தையே, உலகம் உனக்கு வாக்குறுதி தரும் விஷயங்கள் அனைத்தும் மாயை. அது இன்றிருக்கிறது, நாளை மறைந்துவிடும். ஆனால் என் வார்த்தை நிலைத்திருக்கிறது. என் அன்பு மாறுவதில்லை, என் கிருபை வற்றுவதில்லை. நீ என்னை நாடும்போது என் கரங்கள் எப்போதும் திறந்திருக்கும். உன்னைத் தழுவ எப்போதும் ஆயத்தமாக இருக்கிறேன். என் அன்பே, நான் உன் மேய்ப்பன். என் ஆடுகள் என் குரலைக் கேட்கின்றன. நீ என் குரலைக் கேட்கும் போது உன் ஆன்மா அமைதியடையும். புலிகள் உன்னை விழுங்க முயன்றாலும், ஓநாய்கள் உன்னை தாக்கினாலும், என் கம்பியும் என் தடியும் உன்னை பாதுகாக்கும். நான் உன்னை பசும்புல் மேடுகளுக்கு அழைத்துச் செல்கிறேன். நான் உன்னை அமைதியான நீர்நிலைகளுக்கு அழைத்துச் செல்கிறேன். என் பிள்ளையே, என் பக்கம் நடந்தால் உனக்கு குறைவில்லாது. என் குழந்தையே, நீ எப்போது என் சுவிசேஷத்தைப் பகிர்கிறாயோ அப்போதே வானம் மகிழ்ச்சி அடைகிறது. உன் சிறிய சாட்சியம் பலரின் இதயங்களில் தீப்பற்ற வைக்கும். உன் வார்த்தைகள் நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு வாழ்வைத் தரும். உன் கண்களில் ஒளிந்திருக்கும் என் வெளிச்சம் இருளில் இருக்கும் பலருக்கு வழிகாட்டியாக இருக்கும். நீ உன்னை சிறியவன் என்று நினைத்தாலும் என் பிள்ளையே, உன் மூலம் பெரிய காரியங்கள் நிகழும். என் அன்பே, சாத்தான் உன்னை குற்றம் சாட்டும். அது உன் கடந்த காலத்தை நினைவூட்டும். ஆனால் நினைவில் கொள், நான் உன் கடந்த காலத்தை அழித்துவிட்டேன். நான் உன்னை புது ஆடையால் அலங்கரித்துவிட்டேன். நீ இனி பாவத்தின் அடிமை இல்லை. நீ என் பிள்ளை, என் தந்தையின் வாரிசு. என் ராஜ்யத்தின் பங்கு உனக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. சாத்தானின் பொய்களை நம்பாதே, என் உண்மையை நம்பு. என் குழந்தையே, நீ விழுந்தால் மீண்டும் எழுந்திரு. உன் கைகள் பலவீனமாக இருந்தாலும் என் கரங்கள் வல்லமையானவை. உன் பாதங்கள் நடுங்கினாலும் என் தோள்கள் உறுதியானவை. உன் குரல் மந்தமானாலும் என் குரல் சக்தி வாய்ந்தது. நீ சோர்ந்து விட்டாய் என்று நினைத்தாலும் என் ஆவி உன்னை உயிரோடு நிறுத்துகிறது. என் அன்பே, நான் உன்னை தண்ணீர் போல் புசிக்கிறேன். என் வார்த்தை உனக்கு அப்பமாகும். என் ஆவி உனக்கு உயிரின் மூச்சாகும். நீ என்னை நாடும்போது உன் ஆன்மா பசி தீரும். உன் இதயம் களைப்பில்லாமல் நிற்கும். நீ என் பக்கத்தில் நடந்தால் உனக்கு தாகமில்லாது. என் பிள்ளையே, உன் பயணத்தின் முடிவில் உனக்காக வானம் திறந்து காத்திருக்கிறது. அங்கே கண்ணீரும் இல்லை, வலியும் இல்லை. அங்கே உன் ஆன்மா என்றென்றும் மகிழ்ச்சியில் இருக்கும். உன் பெயர் உயிரின் புத்தகத்தில் எழுதப்பட்டுள்ளது. உன் பரிசு நித்திய வாழ்வு. என் தந்தையின் இல்லத்தில் உனக்காக இடம் ஆயத்தமாக உள்ளது. நீ வந்தால் என் கரங்களில் விழுவாய், ஒருபோதும் பிரியப்படமாட்டாய். என் குழந்தையே, இப்போதும் நினைவில் கொள், நீ தனியாக இல்லை. நான் உன் பக்கத்தில் இருக்கிறேன். உன் வாழ்வின் ஒவ்வொரு நாளும் என் கரங்களில் பாதுகாக்கப்படுகிறது. உன் சிறிய அடிகளும் என் வழிகாட்டுதலால் உறுதியடைகின்றன. உன் ஆன்மா என் அன்பில் நிம்மதியடைகிறது. என் பிள்ளையே, என்னை விட்டு விலகாதே, என்னை பற்றிக்கொள். நான் உன்னை ஒருபோதும் விடமாட்டேன். என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் இன்னும் பேசுகிறேன். நீ சோர்ந்து கிடந்தாலும், உன் மனம் உழன்று கொண்டிருந்தாலும், என் குரல் உன்னை உயிரோடு நிறுத்துகிறது. நீ இருள் சூழ்ந்த வழிகளில் நடந்தாலும் என் வெளிச்சம் உன் அடிகளை வெளிச்சமாக்கும். நீ விழுந்தாலும் என் கரங்கள் உன்னை தூக்கிக் கொள்வேன். நீ பயப்படும்போது என் குரல் உனக்குச் சொல்கிறது, அஞ்சாதே, நீ என் பிள்ளை. என் அன்பே, உலகம் உன்னை தள்ளும்போது நான் உன்னை உயர்த்துகிறேன். உன்னை யாரும் கேட்காதபோது நான் உன் குரலை கேட்கிறேன். நீ ஒருவரிடம் பகிர முடியாத உன் வலியை நான் நிமிடமின்றி கேட்டு உன்னோடு தாங்குகிறேன். உன் உள்ளத்தில் மறைந்து கிடக்கும் காயங்களை நான் அறிந்திருக்கிறேன். என் அன்பின் தீண்டல் உன்னை சுகப்படுத்துகிறது. உன் உள்ளம் உடைந்தாலும் நான் உன்னை மீண்டும் முழுமையாக்குகிறேன்.
என் பிள்ளையே, நீ பலமுறை உன்னை பலவீனமாகக் கருதினாலும் என் கண்களில் நீ வல்லமையானவன். ஏனெனில் என் ஆவி உன்னுள் குடிகொண்டிருக்கிறது. நீ தாழ்த்தப்பட்டவன் போல உணர்ந்தாலும் வானத்தில் நீ உயர்த்தப்பட்டவன். நீ மறைக்கப்பட்டவன் போல தோன்றினாலும் என் பார்வையில் நீ ஒளிமயமானவன். என் பிள்ளையே, உன் அடையாளம் உன் கடந்த காலத்திலோ உன் தோல்வியிலோ இல்லை. உன் அடையாளம் என் அன்பில், என் இரத்தத்தில், என் சிலுவையில் உள்ளது. என் குழந்தையே, நான் உனக்காக உழன்று கொண்டிருக்கிறேன். உன் எதிரிகளின் திட்டங்களை முறியடிக்கிறேன். உன் வழியில் தடைகளை அகற்றுகிறேன். உனக்குத் தெரியாமல் பல சோதனைகளில் இருந்து உன்னை மீட்டுள்ளேன். உன் கண்கள் பார்க்காத இடங்களில் என் கரங்கள் உனக்காக வேலை செய்து கொண்டிருக்கின்றன. உன் நிழலுக்குப் பக்கத்தில் நின்று உன்னை தாங்குகிறேன். உன் அடிகள் தடுமாறாமல் உன்னை நடத்துகிறேன். என் அன்பே, நீ புயலின் நடுவில் நிற்கும்போது உன் கண்கள் அலைகளைப் பார்த்து அஞ்சினாலும் என்னை நோக்கும்போது நீ உறுதியடைவாய். என் பார்வையில் சாந்தி உண்டு, என் குரலில் ஆறுதல் உண்டு, என் கரங்களில் வல்லமை உண்டு. நீ தண்ணீரின் மீது நடந்தாலும் நான் உன் பக்கத்தில் நடந்து கொண்டிருப்பேன். அலைகள் உன்னை மூழ்கடிக்காது, தீ உன்னை எரிக்காது. ஏனெனில் நான் உன்னை என் இரத்தத்தால் வாங்கியவன். என் பிள்ளையே, நீ உலகத்தின் சுமைகளைத் தாங்கிக் களைத்த போது அந்தச் சுமைகளை என் தோள்களில் வை. நான் உன்னுக்காக சுமப்பேன். நீ ஒருபோதும் தனியாக சுமக்க வேண்டியதில்லை. என் சிலுவையில் நான் ஏற்கனவே உன் பாவங்களையும் உன் வலிகளையும் உன் சங்கிலிகளையும் சுமந்துவிட்டேன். ஆகையால் சுதந்திரமாய் நட. உன் சங்கிலிகள் முறிந்துவிட்டன, உன் சிறை கதவுகள் திறந்துவிட்டன. என் பிள்ளையே, சுதந்திரத்தில் பாடு. என் அன்பே, நான் உன் உயிரின் மூலாதாரம், நான் உன் சுவாசத்தின் மூச்சு, நான் உன் கண்களில் வெளிச்சம், நான் உன் இதயத்தில் பாடல், நான் உன் ஆன்மாவின் ஓய்வு. நீ என் மீது தங்கும்போது உன் வேர்கள் ஆழமாக வளரும், உன் கிளைகள் வானத்தை நோக்கி விரியும். உன் பழம் இனிமையாய் இருக்கும், உன் வாழ்வு என் சாட்சியாய் இருக்கும். என் குழந்தையே, நீ சிறியவன் என்று நினைத்தாலும் உன் வாயிலிருந்து வரும் வார்த்தைகள் வானத்தின் வல்லமையால் நிரம்பும். உன் சாட்சி பலரின் இதயங்களில் விதையாகும். உன் பிரார்த்தனை தேவ தூதர்களை நகர்த்தும். உன் பாடல் வானத்தை மகிழ்விக்கும். உன் கண்கள் என் வெளிச்சத்தை வெளிப்படுத்தும். என் பிள்ளையே, நீ என் கரங்களில் வல்லமையான ஆயுதம். உன் மூலமாக இருள் ஒளிந்து ஓடும். என் அன்பே, நீ கண்ணீர் விட்டாலும் அந்தக் கண்ணீர் வீணாகாது. அது வானத்தில் சேமிக்கப்படுகிறது. அது உன் வாழ்க்கையின் விதையாய் மாறுகிறது. ஒரு நாள் அது மகிழ்ச்சியின் அறுவடையாக விளையும். உன் துக்கம் சிரிப்பாக மாறும். உன் இருள் வெளிச்சமாக மாறும். உன் மரணம் வாழ்வாக மாறும். ஏனெனில் நான் உன் உயிர்த்தெழுந்த கிறிஸ்து. நான் உன் வாழ்வு.
என் பிள்ளையே, சில சமயம் நீ என்னை விட்டு தூரம் சென்றதாக நினைக்கிறாய். ஆனால் நான் ஒருபோதும் உன்னை விட்டு விலகவில்லை. உன் இருள் உன்னைச் சூழ்ந்தபோது நான் உன் அருகில் நின்றிருந்தேன். உன் குரல் மந்தமான போதும் நான் அதைக் கேட்டேன். உன் கைகள் சோர்ந்த போதும் என் கரங்கள் உன்னைத் தாங்கின. உன் பாதங்கள் தடுமாறினாலும் என் தோள்கள் உன்னைச் சுமந்தன. என் குழந்தையே, உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் என் திட்டத்தில் உள்ளது. நான் உன்னை அறிந்தவன். உன் வருங்காலம் என் கைகளில் பாதுகாப்பாயிருக்கிறது. உன் பயணத்தில் தவறுகள் நடந்தாலும் என் கிருபை அதை நியாயமாக்குகிறது. நீ விழுந்தாலும் என் அன்பு உன்னை எழுப்புகிறது. நீ அழுதாலும் என் கிருபை உன்னை ஆறுதல் செய்கிறது. என் அன்பே, நீ என் பிள்ளை, என் இரத்தத்தால் வாங்கப்பட்ட பிள்ளை, என் இருதயத்தில் பொறிக்கப்பட்ட பிள்ளை, என் கரங்களில் தாங்கப்பட்ட பிள்ளை, என் ராஜ்யத்தின் வாரிசு, என் வாக்குறுதிகளின் பங்கு. உன் அடையாளம் உறுதியானது. நீ என்னுடையவன். எதுவும் உன்னை என் அன்பிலிருந்து பிரிக்க முடியாது. மரணமும் இல்லை, இருளும் இல்லை, சாத்தானும் இல்லை. நான் உன்னை என்றென்றும் நேசிக்கிறேன். என் குழந்தையே, உன் பயணம் முடிவடைந்த போது வானத்தின் வாசலில் நான் உன்னை வரவேற்கிறேன். உன் கண்களில் இனி கண்ணீரில்லை, உன் இதயத்தில் இனி வலியில்லை, உன் ஆன்மாவில் இனி துக்கமில்லை. அங்கே உன் வாழ்வு என்றென்றும் மகிழ்ச்சியில் இருக்கும். என் தந்தையின் இல்லத்தில் உனக்காக இடம் ஆயத்தமாக உள்ளது. நீ வந்தால் என் கரங்களில் விழுவாய். அங்கே உன்னை யாரும் பிரிக்க மாட்டார்கள். என் அன்பே, இப்போதும் நினைவில் கொள், நீ ஒருபோதும் தனியாக இல்லை. நான் உன் அருகில் இருக்கிறேன். உன் சுவாசத்திலும் உன் சிந்தனையிலும் உன் நிழலிலும் என் இருப்பு கலந்திருக்கிறது. உன் பிள்ளையே, என்னைப் பற்றிக்கொள். நான் உன்னை ஒருபோதும் விடமாட்டேன். என் அன்பு என்றென்றும் உன்னை சுற்றிக் கொண்டிருக்கும். என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு. நீ எவ்வளவு சோர்ந்து போனாலும் என் அன்பு உன்னிடம் குறையாது. நீ உன்னை தாழ்த்திக் கொண்டாலும் என் கண்களில் நீ மதிப்புமிக்கவன். என் பிள்ளையே, உன் உயிரின் மூச்சு வரை நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ பயந்தாலும் அஞ்சினாலும் என் குரல் உன்னிடம் வந்து சொல்கிறது, நான் இருக்கிறேன், அஞ்சாதே. என் குழந்தையே, உன் ஆன்மாவின் உள்ளத்தில் ஒரு பசி உண்டு. அந்த பசியை உலகம் தீர்க்க முடியாது. எந்த மனிதனாலும் அதை நிரப்ப முடியாது. ஆனால் நான் உனக்குத் தரும் ஜீவ அப்பம் உன்னை நிறைவாக்கும். என் வார்த்தை உன் உள்ளத்தில் விதையாக விழுந்தால் அது புது உயிரை உருவாக்கும். என் ஆவி உன்னுள் ஊற்றாக பாய்ந்தால் உன் ஆன்மா வற்றாது. என் அன்பே, நீ எத்தனை முறை விழுந்தாலும் நான் உன்னை எழுப்புகிறேன். நீ உன்னை விட்டுவிட்டாய் என்று நினைத்தாலும் நான் ஒருபோதும் உன்னை விட்டுவிட மாட்டேன். உன் தவறுகளை நான் நினைவில் வைக்கவில்லை. உன் பாவங்களை நான் கடலின் ஆழத்தில் போட்டுவிட்டேன். என் பார்வையில் நீ புதியவன், என் இரத்தத்தில் சுத்தமடைந்தவன், என் கரங்களில் பாதுகாக்கப்பட்டவன். என் பிள்ளையே, உலகம் உனக்கு எதிராக எழுந்தாலும் அஞ்சாதே. நான் உன் கோட்டை, நான் உன் கவசம், நான் உன் கேடயம், நான் உன் வாள், நான் உன் மேய்ப்பன்.
நான் உன் தந்தை, நான் உன் சகோதரன், நான் உன் நண்பன், நான் உன் உயிரின் ஆண்டவன். உன் பக்கம் நான் நிற்கும்போது யாரும் உன்னை வெல்ல முடியாது. என் குழந்தையே, நீ சோர்ந்து தூங்கும்போதும் என் கண்கள் உன்னை காக்கின்றன. உன் கனவுகள் கூட என் கரங்களில் பாதுகாப்பில் இருக்கின்றன. நீ நடக்கும்போதும் என் கைகள் உன்னை வழிநடத்துகின்றன. நீ பேசும்போதும் என் ஆவி உன் வார்த்தைகளில் வெளிப்படுகிறது. நீ பாடும்போதும் என் சிம்மாசனம் மகிழ்ச்சி அடைகிறது. உன் சிறிய வாழ்வு வானத்தின் சாட்சியாயிருக்கிறது. என் அன்பே, நீ நினைப்பது போல நீ அற்பமானவன் இல்லை. வானம் உன்னை மதிக்கிறது. என் தேவதூதர்கள் உன்னை அறிகிறார்கள். என் தந்தையின் சிம்மாசனத்தில் உன் பெயர் எழுதப்பட்டுள்ளது. உன் வாழ்வு வானத்தின் வரலாற்றில் பொறிக்கப்பட்டுள்ளது. நீ என் பிள்ளை என்பதே உன் பெருமை. என் அன்பில் நீ வலிமையானவன். என் பிள்ளையே, நீ சோதனைகளில் நெருப்பாய் எரிந்தாலும் நான் உன்னுடன் நடக்கிறேன். தீ உன்னை எரிக்காது. நீ ஆற்றைக் கடந்தாலும் அலைகள் உன்னை மூழ்கடிக்காது. நீ வனாந்தரத்தில் நடந்தாலும் என் குரல் உனக்கு வழிகாட்டும். என் மேகத்தூண் பகலில் உன்னைக் காக்கும். என் அக்கினித் தூண் இரவில் உனக்குத் துணை நிற்கும். நீ ஒருபோதும் தனியாக இல்லை. என் குழந்தையே, உன் கண்ணீரில் நான் அருகிலிருந்தேன். உன் சிரிப்பில் நான் பங்கு கொண்டேன். உன் வலியில் நான் உன்னுடன் அழுதேன். உன் பிரார்த்தனையில் நான் மகிழ்ந்தேன். உன் அமைதியில் நான் உன்னுடன் அமர்ந்தேன். உன் பயணத்தில் ஒவ்வொரு அடியிலும் நான் உன்னை தாங்கினேன். உன் வாழ்வு என் இருதயத்தின் பொக்கிஷம். என் அன்பே, உன் வாழ்க்கை உலகத்தின் சுமைகளால் கனிந்திருந்தாலும் என் ஆவி உன்னை புது பறவையாய் உயர்த்தும். நீ கழுகை போல வானத்தில் பறப்பாய். உன் சோர்வு விலகும். உன் பலவீனம் வல்லமையாய் மாறும். என் பிள்ளையே, என் கிருபை உனக்குத் தக்கது. என் வல்லமை உன் பலவீனத்தில் வெளிப்படும். என் பிள்ளையே, நீ என்னை நாடும்போது வானம் திறக்கப்படுகிறது. உன் சிறிய பிரார்த்தனை கூட வானத்தை நகர்த்துகிறது. உன் குரல் என் காதுகளில் இசை. உன் இதயம் என் சிம்மாசனத்தில் பாடல். உன் ஆன்மா என் தந்தையின் கண்களில் அழகு. நீ சிறியவன் என்று நினைத்தாலும் என் ராஜ்யத்தில் நீ பெரியவன். என் குழந்தையே, உலகம் உனக்கு பொய்களைச் சொல்வது உனக்கு வலி தரும். அது உன்னை தாழ்த்தும். அது உன்னை பயமுறுத்தும். ஆனால் என் உண்மை உன்னை நிலைநிறுத்தும். என் வார்த்தை உன் பாதையில் விளக்காயிருக்கும். என் குரல் உன் ஆன்மாவிற்கு நிம்மதியாயிருக்கும். என் வாக்குறுதி உனக்கு பாதுகாப்பாயிருக்கும். என் அன்பே, நான் உன்னை என்றென்றும் நேசிக்கிறேன். உன் பெயர் என் உள்ளங்கையில் பொறிக்கப்பட்டுள்ளது. உன் வாழ்வு என் கிருபையில் மூடப்பட்டுள்ளது. உன் ஆன்மா என் அன்பில் பாதுகாக்கப்பட்டுள்ளது. உன் பயணம் என் கரங்களில் நடத்தப்படுகிறது. என் பிள்ளையே, என்னை பற்றிக்கொள். நான் உன்னை ஒருபோதும் விடமாட்டேன். என் குழந்தையே, உன் வாழ்வின் முடிவில் வானத்தின் வாசலில் நீ வருவாய். அங்கே நான் உன்னை வரவேற்கிறேன். அங்கே உன் கண்களில் இனி கண்ணீரில்லை. உன் இதயத்தில் இனி வலியில்லை. உன் ஆன்மாவில் இனி துக்கமில்லை. அங்கே நீ என்றென்றும் மகிழ்ச்சியில் இருப்பாய். என் தந்தையின் இல்லத்தில் உனக்காக இடம் ஆயத்தமாக உள்ளது.